தலைவாசல் வைக்கும்போது கவனிக்க வேண்டியது என்ன? maindoor வைக்கிறீங்க. ஸோ ஒன்று ரெண்டு மூணு கட்டை கீழே இருக்கிறது வீடு கட்டி முடியும் போது வைக்கிறவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஸோ தலைவாசலில் வந்து ஃப்ரண்ட்டில் முன் முகப்பில் இருந்து பார்க்கும்போது இந்த ரைட் சைடில் வந்து நவரத்னம் வைங்க, ஒம்பது கல்லோடு சேர்ந்தது. இந்த பக்கம் ஐம்பொன் வைங்க. மேலே வந்து ஈசானத்தில் இந்த பகுதியில் நவதானியம் கட்டணும். முக்கியமாக வந்து இதில் வந்து ஒரு துவாரமிட்டு அதுக்குள்ளே வச்சு அதில் வந்து நீங்கள் வந்து மூங்கில் வச்சு அடைக்கணும். மூங்கில் மரம் இருக்குல்லையா, அதை வச்சு அடைக்கிறது. இல்லைன்னா தேக்கம் ஒரு கட்டையை வச்சு அடைக்கிறது. இந்த நில கட்டையில் வந்து ஒரு சின்னதாக துவாரம் போட்டுருவாங்க, அதில் நவரத்னமும் அதே மாதிரி இந்த நிலையிலையும் ஓட்டை போட்டுக்குவாங்க. முதவே ஓட்டையை போட்டுறது. அதில் வந்து நீங்கள் நவரத்ன ஐம்பொன் உள்ளே வச்சு சந்தனத்தில் குழச்சி கட்டையை வச்சு மூடி அதுக்கப்புறம் வந்து தீபாரதனை காமிச்சு தூக்கி வைக்கிறது. ஸோ இந்த முறையிலேயே வைங்க. நவரத்னம், ஐம்பொன், நவதானியம் இந்த மூன்றும் கண்டிப்பாக அவசியமாக வைக்கணும் நிலை பூஜை செய்யும் போது. வணக்கம்.